சிவா ராம் கேகின் இரவு கேட்டை விருச்சிக ராசி. இப்போ நீங்கள் வந்து விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரம் சொல்லியிருக்கீங்க. தனுசு லக்கணம். எப்போ திருமணம் நடக்கும்? கேட்டை ராசியை பொறுத்தளவில் இந்த லவ்ங்கிற விஷயம் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த லவ் ஜெயிக்குதா தோக்குதா அது பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கும். லவ் நிறைய இடத்துல ஜெயிக்கலை. சரி, லவ் தோற்று போச்சுன்னா வருத்தமாக இருக்குல்ல. அப்போ லவ் ஜெயிக்கணுமா தோக்கணுமா ஐயா? நினச்சி பாருங்கள். நிறைய இடங்களில் கேட்டை முன் வந்து முன்னாடி போய் நின்று தன்னுடைய லவ்வை கெடுத்துறது, ஜெயிக்க முடியாமல் போயிடுது, லவ் மேலே அக்கறை செலுத்த முடியாமல் போயிடுது. தான் அதிகபட்சமாக லவ், இந்த கேட்டைக்கு பார்த்தீங்கன்னா அதிக லவ் இருக்குங்க. அதிகமாக லவ் இருந்தால் எப்படி ஜெயிக்கிறது? கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்தளவில் யாருக்கு கஷ்டம்னாலும் முன்னின்னு பார்ப்பாங்க. இவங்க தான் முதல் நிற்பாங்க, எல்லா வேலையும் பார்ப்பாங்க. இவர்களை ஏதோ ஒரு கருவி போல பயன்படுத்தி விட்டு உதாசீனப்படுத்திட்டு போயிடுவாங்க. நீங்கள் கேட்டை நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க நிச்சயமாக ரொம்ப பொறுமை, நிதானம் தேவை. ரெண்டாவது, எல்லாரையும் நம்புவதை விட்டுருங்க. எல்லாரையும் நம்பி ரகசியங்களை சொல்கிறதையும் விட்டுருங்க. அதுவே உங்களுக்கு எதிரியாக மாறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. கேட்டைக்கு கண்டிப்பாக இந்த 2025-26க்குள்ள திருமணம் நடந்துடும் ஐயா. ஏன்னா கேட்டைக்கான காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது. அடிக்கடி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் மகாலட்சுமி ஆலயத்துக்கு போய் குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. கேட்பாங்க திருமணம் நடக்கணும்னு. கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடந்துடும். வாழ்த்துக்கள். விசாக நட்சத்திரத்துக்கு திருமணத்திற்கு சாத்தியம் இருக்கிறதா அப்படிங்கிறீங்க. கண்டிப்பாக திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்கிறது. திருமணம் உங்களுக்கு நல்லாவே முடியும். நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் கந்த சஷ்டி கவசம் படிங்க, நிச்சயமாக உண்டு ஐயா. நான் அதை சொல்லிட்டேன். என் பேர் நிஷாக்கா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லா நண்பர்களுக்கும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வாழ்த்துக்கள் அம்மா. நம்முடைய இந்த சேனலில் 5000த்துக்கும் என்ற 3000 5000 வீடியோக்கள் இருக்கும். 3-4 சேனல் இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் யாரும் உள்ளே போய் பார்க்கலன்னு நினைக்கிறேன். பார்க்கட்டும், பலனடையட்டும். அந்த பலன் உங்களுக்கும் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. பார்க்குறவங்க நிறைய நண்பர்களுக்கோ உங்களுக்கு தெரிஞ்ச குழுக்களுக்கோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு என்ன நல்லது நடந்தாலும் அதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியமாக வந்து சேரும். எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காரு சேகர் ஐயா. கெட்ட பழக்கம் இல்லாமல் இருப்பது தான் சிறப்பு. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கெட்ட பழமும் இருக்குண்ணா, அவன் நல்லா இருக்கான், எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் உண்டுங்க ஐயா. இது ஏன் அப்படின்னா, அப்போ கெட்ட பழக்கம் பழகிட்டா நல்லா தானே இருக்கான். நாம் எந்த கெட்ட பழக்கமும் பழகாமல் ஏன் நம்ம இந்த மாதிரி கெட்ட பேர் வாங்குகிறோம்? வீட்டில், ஊரில், குடும்பத்தில் யாரும் நம்மளை மதிக்கலையே அப்படின்லாம் சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க இல்லையா? இருப்பாங்கல்ல. கவலைப்படாதீங்க. இது கெட்ட பழக்கத்தால் வரக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் நம்மளை கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு போகும். நீங்கள் எது சார்ந்த விஷயமாக இருந்தாலும், என்ன பிரச்சனை சார்ந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் பயப்படாதீங்க. இந்த கெட்ட விஷயம் இல்லாத போது உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய வாரிசு பெரிய சிம்மாசனத்தை அனுபவிக்கும், பெரிய பதவிக்கு போகும். இந்த காலகட்டத்தில் மட்டும்தான் நீங்கள் அமைதியாக பொறுமையாக செஞ்சிட்டீங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க. கேட்டைக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். இப்போ இந்த விஷயத்தில் ஒரு விஷயத்தை நம்ம பேசும்போது கொஞ்சம் நிறுத்திட்டோம் இல்லையா? என்னென்னா, ஒரே ஒரு விஷயங்களை வந்து நம்ம நினைக்கிறோம். அதிகமாக நெருக்கமாக பழகுகிற ஒரு நண்பனை நாம் வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றோம். தன்னுடைய சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்கிறோம். தான் இல்லாத போது கூட நண்பனை வீட்டுக்கு அனுப்பி இதை வாங்கி கொடுத்துருன்னு சொல்கிறோம். இதையெல்லாம் செய்தோம். ஆனால் அவன் நம்பிக்கை துரோகம் செய்து என் மனைவியை கூட்டிகிட்டு போயிட்டான் சார்னு சொல்கிறவங்களாம் நிறைய இருக்காங்க. இதுவும் சில இடங்கள்ல நடக்குது இல்லையா? சரி, என்னுடைய தோழி.